பாரிஸின் புறநகர் பகுதியில் தெற்காசியாவை சேர்ந்த யுவதி ஒருவர் பணிப்பெண்ணாக பணியாற்றிய போது நவீன அடிமைத்தனத்திற்குள்ளானதாக கூறப்பட்ட சம்பவத்தின் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இவ்லின் பகுதியில் இருபத்தி மூன்று வயதான குறித்த யுவதி வாரத்திற்கு எண்பத்தெட்டு மணி நேரங்கள் வரைக்கும் வேலை செய்ய நேர்ந்ததாகவும் எந்த விடுமுறைகளும் வழங்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மாதத்திற்கு முன்னூற்று நாற்பது யூரோ மட்டுமே சம்பளமாக வழங்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. ஆரம்பத்தில் வாரத்திற்கு இருபத்தி ஐந்து மணி நேர வேலை நேரம் என ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாலும் அவரது பணிகள் பிள்ளைகளை பார்த்தல் மட்டுமல்லாமல் வீட்டு வேலைகள், சமைத்தல் என அதிகரித்ததாக பாதிக்கப்பட்ட யுவதி முறைப்பாடு செய்துள்ளார். பாதிக்கப்பட்ட யுவதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரியில் பிரான்சிற்கு வந்துள்ளார். தெற்காசியாவில் பட்டம் பெற்ற பின் தனது எதிர்காலத்தை மேம்படுத்தும் நோக்கில் வந்துள்ளார். அவரது தொழில் வழங்குநர்கள் நம்பிக்கையான மனிதர்களாக தோன்றியதும் இதற்காக முன்பு பலரை வேலைக்கு வைத்திருந்ததால் அவர் நிம்மதியாக இருந்ததாக அவர் கூறுகிறார். ஆனால் அந்த நம்பிக்கை நரக அனுபவமாக மாறியதாக அவர் கூறினார். அந்த தாய் என்னை அடிமை போலவே நடத்தினார். என் வேலை எந்த நேரமும் சரிவரவில்லை என்று குற்றம் சுமத்தினார் என அவர் குறிப்பிட்டார். அதிக வேலை மற்றும் தூக்கமின்மை காரணமாக சில நாட்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த காலத்தில் அவர் வருடத்தில் ஐந்து அல்லது ஆறு நாட்கள் மட்டுமே விடுமுறை பெற்றுள்ளார். இந்த சம்பவம் மனித கடத்தல் மற்றும் வேலை வாய்ப்பின் சட்டவிரோத பயன்பாடு எனும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. நீதிமன்ற வழக்கு தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.